ஏற்கனவே ஏதோ ஒரு காரணங்களால வீடுகள்ல வந்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்யறதெல்லாம் விட்டு போயிருந்தாலும் இந்த ஆடி அமாவாசையில நம்ம அந்த தர்ப்பணங்களை ஆத்மார்த்தமா செய்யும் போது அவரவர் வசதிக்கு தகுந்த மாதிரி வீட்டுலயோ உள்ளூர்ல இருக்கக்கூடிய நதி க- கரைகள்ல குளக்கரைகள்ல வந்து மு- ஏற்பாடு செஞ்சு பண்றாங்க. உள்ளூர்ல பாக்குறோம். நம்ம விசேஷமான நதிக்கரைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ், தர்ப்பண புண்ணிய தலங்கள்ல நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நம்மளால முடிஞ்சதை ஆத்மார்த்தமா நம்மளுடைய முன்னோர்களுக்காக நம்ம தர்ப்பணமா சமர்ப்பணம் கொடுக்கும்போது அது பூரணமான ஆசியா அவங்களையும் மோட்சத்துக்கு வழிகாட்டும். அவங்களுடைய பூரணமான அனுகிரகம் மூலமா நம்ம வம்சம் தெளிக்கும், நம்ம குடும்பம் செழிக்கும், நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறைகள் விலகி நேர்மறை அனுகூலங்கள் நமக்கு பெருகும். இவ்வளவு மகத்துவமான ஆடி அமாவாசை நாள் இன்னும் சில தினங்கள்ல வருது. இந்த ஆடி அமாவாசை நாள் வரக்கூடிய அந்த ஆகஸ்ட் நான்காம் தேதி திங்கட்கிழமையில வரக்கூடிய அமாவாசை நாள்ல தவறாம முன்னோர் திதி தர்ப்பணத்தை நம்ம செய்வோம்.